10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
அரசமைப்பின் 142வது பிரிவை பயன்படுத்தி பட்டியலின ஆண் மற்றும் பட்டியலினத்தை சாராத பெண் இடையே நடந்த திருமணத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மேலும் 6 வருடங்களாக தாயுடன் வாழ்ந்து வரும் பட்டியலின சாதி சான்றிதழை வாங்கும்படி உத்தரவிட்டுள்ளது. பட்டியலினத்தை சாராத பெண் திருமணம் மூலம் பட்டியலின சாதி சான்றிதழை வாங்க முடியாது. அதே சமயம் பட்டியலினத்தவரின் குழந்தைகள் பட்டியலின சாதி அங்கீகாரத்தை பெற உரிமை உள்ளது என்பதன் அடிப்படையில் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதை உச்சநீதிமன்றம் பல்வேறு தீர்ப்புகளில் வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக 2018 உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் சாதி பிறப்பால் தீர்மானிக்கப்படுகிறது என்பதில் எந்த சர்ச்சையும் இருக்க முடியாது. மேலும் பட்டியலின சாதியைச் சேர்ந்த ஒருவருடன் நடக்கும் திருமணத்தால் பெண் தனது சாதியை மாற்ற முடியாது. தனது கணவன் பட்டியலினத்தை சார்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக மனைவிக்கு பட்டியலின சாதி சான்றிதழை வழங்க முடியாது என்று தெரிவித்திருந்தது. மேலும் அரசு கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை மற்றும் வேலைவாய்ப்பின் நோக்கத்திற்காக பட்டியலினத்தை சாராத பெண்களிடம் குழந்தைகள் வளர்ந்தாலும் அவர்கள் பட்டியல் சாதியினராக கருதப்படுவார்கள் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.